போக்குவரத்து தொழிற்சங்கத்தினருடன் நாளை மறுநாள் பேச்சுவார்த்தை தொடரும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருக்கிறார். பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வரும் 9ஆம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்திருந்த நிலையில் போக்குவரத்து தொழிற்சங்கங்களுடன் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆலோசனையில் ஈடுபட்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாளை மறுநாளும் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் உடனான பேச்சுவார்த்தை தொடரும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் சுகந்தகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுகந்தகுமார், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டம் நடைபெறும் என, அதாவது வருகின்ற 9ஆம் தேதி போராட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தனர். இதன் காரணமாக இன்று காலை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சருடன் போக்குவரத்து அமைச்சர் ஒரு ஆலோசனை மேற்கொண்டார். அதன் பிறகு போக்குவரத்து துறை தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தை அழைப்பு விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் சென்னை உள்ள, அதாவது அந்த பல்லவ நிலத்தில் உள்ள பணிமனையில் இன்று மதியம் 3 மணி அளவில் இந்த போராட்டமான இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. குறிப்பாக இந்த பேச்சுவார்த்தை கடந்த ஒரு மணி நேரத்துக்கு மேலே நடைபெற்று வந்த நிலையில் மறுநாள் மீண்டும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அதாவது நிதி பற்றி மேலும் மேலும் பேசி இதனுடைய இது தெரிவிக்குமாறு தெரிவித்திருந்தார். அதாவது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கான 15வது ஊதிய உயர்வு, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு, வாரிசுதாரர்களுக்கான வேலைவாய்ப்பு, காலி பணிகளை நிரப்புதல், ஓய்வூதிய பலன்களை உடனடியாக வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை தொழிற்சங்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற நிலையில் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி தொழிற்சங்கங்கள் நோட்டீஸ் ஒன்றை வழங்கியது. இதனை அடுத்து போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் சமரசம் ஏற்படுத்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என தொழிற்சங்க நலத்துறை அறிவித்தது. அதன்படி கடந்த மாதம் டிஎம்எஸ் வளாகத்தில் தொழிலாளர் நலத்துறை இணை ஆணையர் தலைமையில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் உடன்பாடு எட்டப்படாததால் கடந்த ஜனவரி 3ஆம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
அதிலும் அந்த உடன்பாடு எட்டப்படாதால் அப்போது போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வருகின்ற 9ஆம் தேதி காலவரையற்ற வேலை நடைபெறும் என அறிவித்திருந்தனர். அதாவது குறிப்பாக பொங்கல் பண்டிகை தொடங்க உள்ள நிலையில் இந்த வேலை நிறுத்தத்தால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவார்கள் என்று தொடர்ந்து போக்குவரத்து துறை சார்பில் இந்த போராட்டத்தை கைவிட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருந்தனர். அதன் அடிப்படையில் இன்று பேச்சுவார்த்தைக்கு போக்குவரத்து அழைப்பு விடுத்திருந்த நிலையில் CITU, தொமுச மற்றும் அண்ணா தொழிற்சங்க பேரமைப்பு சார்ந்த சுமார் 20க்கும் மேற்பட்ட போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் இன்று பல்லவன் சாலை பல்லவன் இல்லத்தில் உள்ள அந்த தொழிற்சங்கத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த பேச்சுவார்த்தை 2 மணி நேரம் நடந்த பேச்சுவார்த்தை அடுத்து தற்போது அமைச்சர் சிவசங்கர் ஒரு தகவல் தெரிவித்தார். அதாவது அடுத்த 2 நாட்கள், அதாவது நாளை மறுநாள் மீண்டும் பேச்சுவார்த்தை அழைப்பு இருப்பதாக அப்போது இது குறித்த முக்கிய அறிவிப்பு இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுகந்தகுமார்.